அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அக்கைக்காவில் ஆடு, ஒட்டகம் போன்றவைகள் கொடுக்கலாமா அப்படி என்று ஒரு வாத பிரதிவாதங்கள் தொகுத்து ஒரு சகோதரர் எனக்கு அனுப்பியிருந்தார். அதில் நாங்கள் ஆரம்பமாக சொல்லியிருந்தோம், ஹதீஸில் வந்து அக்கைக்கா தான் சொல் அக்கைக்காவுக்கு ஆடு தான் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் ஆட்டுடைய கணக்கும் என்ன செஞ்சுக்குது அதில் சொல்லப்பட்டிருக்குது, இரண்டு ஒன்று அப்படின்னு கணக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதே நேரம் மாடு ஒட்டகமாக சொல்லப்படலை. இரண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தி காட்டினது வந்து ஆடு தான். அதனால் ஆடு தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். அப்படி சொல்கிற நேரத்தில் இதில் கருத்து முரண்பாடும் இருக்குது அப்படின்ற செய்தியும் நாம் சொல்லியிருந்தோம். அந்த கருத்து முரண்பாடு என்பது உலக வரலாற்றில் வந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எங்களோட கடமை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கருத்து முரண்பாட்டில் எதுக்கு குர்ஆனுடைய வசனம் சார்பாக இருக்குது, எதுக்கு ஹதீஸுடைய வசனங்கள் சார்பாக இருக்குது என்று பார்த்து நம்ம பின்பற்றுவது எங்களது கடமை என்கின்ற அடிப்படையில் நம்ம ஹதீஸை பார்க்குறோம். ஹதீஸில் வந்து ஆடு தான் என்ன செஞ்சுக்கு சொல்லப்பட்டிருக்குது, எனவே ஆடு தான் அதுக்கு வரையறையாக என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படின்னு சுருக்கமாக நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், மூன்று நாலு வாதங்களை வைத்து அதாவது சில விஷயங்களை சொல்லிக்கிறாங்க. அதில் வந்து ஷாஃபி மதுஹபு, அதே போல் எல்லா நான்கு மதுஹபுகளும் ஒட்டகம் கொடுக்கலாம், மாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. எனவே நாங்கள் அதை தான் என்ன செய்வோம், பின்பற்றுவோம். இலங்கை ஜம்மியத்துலமா அப்படி என்ன செஞ்சுக்குது சொல்லி இருக்குது, எனவே நாங்கள் அதை தான் பின்பற்றுவோம் அப்படி என்று சொல்லி ஒரு வாதத்தை வச்சுக்கிறாங்க. இப்படி சொன்னவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், குர்ஆன் ஹதீஸில் எது இருந்தாலும் சரி, நாலு மதுஹபும் எங்களுக்கு இதைத்தான் சொல்லியிருக்குது என்று சொல்கிற நேரத்தில், ஜம்மியத்துலமா இதைத்தான் சொல்லிக்கிறேன்னு சொல்கிற நேரத்தில் நம்ம அதைத்தான் பின்பற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன செய்யலை, எங்களோட வந்து இது சுண்ணாவா இல்லையான்றதுல என்ன செய்யலை, அவங்க எங்களோட முரண்பட வரலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் குர்ஆன் சுன்னால வந்தாலும் சரி நாங்கள் மதுஹபை தான் பின்பற்றுவோம், நாங்கள் ஜம்மியத்துலமாவுடைய தீர்ப்பை தான் பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய என்னது சாய்ஸ், அவங்க அதை எடுத்துகிட்டு போகலாம், அதில் ஒரு பிழை இல்லை. விளங்கிட்டா? அதாவது அவர்களுடைய அடிப்படையில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, அதை செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. ஆனால் மார்க்க ரீதியாக எடுத்துக்கொண்டு அவர்கள் நூறு வீதம் பிழை அளிக்கிறாங்க நாங்கள் சொல்லுவோம். விளங்கிட்டா? மார்க்க ரீதியாக எடுத்துக்கொண்டு சொன்னால் சாய்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உரிமைக்கு, தேர்ந்தெடுக்க உரிமைக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இதான் சுண்ணான்னு சொல்லக்கூடாது. அவங்க என்ன சொல்லக்கூடாதுன்னு சொன்னால், சுண்ணா ஆடு கொடுக்கறது தான் ஷாஃபி மதுஹபும் ஜம்மியத்துலமாவும் சொல்கிறது வந்து ஜம்மியத்துலமா அப்படி சொல்லிக்குதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ள வேணும். அப்படி ஜம்மியத்துலமாவும் ஷாஃபி மதுஹபும் சொல்கிறது என்ன, அதாவது ஆடு ஒட்ட மாடு ஒட்டகமெல்லாம் கொடுக்கலாம் அப்படி என்று சொல்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு போகணும். சுண்ணா ஆடு. ஆனால் ஜம்மியத்துலமாவும் சவுதி ஜம்மியத்துலமா அதாவது அந்த மற்ற மதுஹபுகளும் என்ன இதை சொல்லி இருக்கிறது, எனவே நாங்கள் அதைத்தான் பின்பற்றுவோம்னா அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வழிமுறை சுன்னா இதுதான், ஆனால் நாங்கள் பின்பற்ற இதான்னு சொல்லிட்டாங்க. எனவே அவங்கள அவங்க சுன்னா பின்பற்ற விரும்பலை, ஹலாஸ், அதை நாங்கள் என்ன செஞ்சிடலாம், அதை அவர்களுக்கு நம்ம சொல்லிடணும். அப்போ நீங்கள் நான் சுன்னா பின்பற்றினதுக்கு நீங்கள் சாட்சியாக இருங்க, இது போதுமானது ஒன்று.
இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாலு மதுஹபுகளும் அப்படி சொல்லிக்கிறாங்கன்னு சொன்னால் இல்லை, நாலு மதுஹபும் அப்படி சொல்லலை. மூன்று மதுஹபினர் அப்படி சொல்கிறாங்க, ஹனாபிலாக்கள், ஷாஃபியாக்கள், அது போல் ஹனஃபிகள். மாலிக் மதுஹபினர் அப்படி சொல்லலை. ரைட்டா? மாலிக் மதுஹபினர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆடு மட்டும் தான் கொடுக்கணும், ஒட்டகம் கொடுக்கக்கூடாது, அதே போல் என்னது மாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ மதுஹபுன்னு எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு மதுஹப் என்ன செய்யுது, சுன்னாவுக்கு சார்பாக இருக்குது. மதுஹபில் ஒரு மதுஹப் என்ன செய்யுது, மதீனால பிறந்து வளர்ந்த இமாமான இமாம் மாலிக் இப்னு அனஸ் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இந்த பக்கம் ரஹிமஹுல்லா இந்த கருத்துக்கு சார்பாகிறார். ஸோ இந்த இடத்துல கூட மதுஹப் என்று வந்தால் கூட சுன்னாவுக்கு சார்பான ஒரு மதுஹப் அங்கே என்ன செய்யுது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எனவே எல்லா மதுஹபினும் அப்படி சொன்னாங்கன்னு சொல்றது தவறு. ஒரு மதுஹப் த எப்படி என்னது சுன்னாவுக்கு சார்பாக சொல்லிக்கிறத பார்க்குறோம். மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னால், சவுதியில் ஃபத்வா அப்படி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது Mohamed பின் சாலில் உசைமின் சொல்லிக்கிறாரு, Mohamed பின் சாலில் முனஜித் சொல்லிக்கிறாரு, சவுதி ஜம்மியத்துல் உலமா சொல்லிக்குது. இப்படி என்றெல்லாம் வாதம் வைக்கின்றவர்கள் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இது வந்து கருத்து முரண்பாடு உள்ள ஒரு விஷயம், வெறுமனே எல்லாரும் சேர்ந்து உடன்பட்ட ஒரு விஷயமும் அல்ல. கருத்து முரண்பாடு இதில் ஏற்படுத்தி விட்டாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் முரண்பாடுகள் இருக்கிறது, நம்ம எதையாவது நமக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி சாய்ஸ் பண்ணிக்கிட்டு போவோம் என்று சொல்றது நல்லதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ட பேரனுக்கு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமாக்கு எதை செஞ்சாங்களோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை மற்றவர்களுக்கு செய்யுமாறு பணித்தார்களோ அதை செய்யறது நல்லதா? இது ஒரு ஈமான் உள்ளவர் என்ன செய்யணும், யோசிக்கிறதுக்கு கடமைப்பட்டவர். இதே மூன்றாவதாக கவனத்தில் கொள்ள வேண்டும். நான்காவதாக என்னன்னு சொன்னால், ரைட், அப்போ நம்ம வந்து ஆடு அல்லாமல் வேற வகைகளும் நம்ம கொடுக்கலாம்னு சொல்கிறவங்க எந்த வகையில் வந்து கோழியை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்றதுக்கு வரைவிலக்கணம் சொல்லணும். விளங்கிட்டா? கோழியை கொடுக்கக்கூடாது, கோழி கொடுக்கக்கூடாது அப்படி எடுத்து ஒரு நூறு கோழி ஒருத்தர் கொடுக்க போகிறாரு அக்கைக்காவாக, அவருக்கு நம்ம எப்படி கூடாதுன்னு சொல்லுவோம். ஒருத்தர் ரெண்டு மான்கறியை கொடுக்க போகிறாரு, அவருக்கு எப்படி நம்ம கூடாதுன்னு சொல்லுவோம். இவைகளுக்கான ஆதாரம் என்ன, தலீல் என்ன, நேரடியான ஆதாரம் இருக்கணுமே. அப்போ அந்த அக்கைக்கான்னு சொன்னதுக்குரிய ரசூலுல்லாஹ் ஆடுன்னு சொன்னதுக்குரிய பெருமதியெல்லாம் என்ன செஞ்சிடும், அந்த இடத்துல இல்லாமல் போகுமே என்பதை என்ன செய்கிறாங்க, இல்லை யோசிக்கிறாங்க இல்லை. அப்போ இது ஒரு ஒரு தவறான ஒரு வாதம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை வரையறுத்து இப்போ ஒரு சகோதரர் வந்து உதாரணம் சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னால், தண்ணியால் வந்து அதாவது ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிற டைமில் தண்ணியால் சுத்தம் செய்கிறதான் சொன்னால், அதே நேரம் வந்து நம்ம கல்லாலே என்ன செய்யலாம், சுத்தம் செய்யலாம். இது மாதிரி தான் இந்த மாடு கொடுக்கறது அப்படின்றார். கல்லால் சுத்தம் செய்கிறதான் ஹதீஸில் வந்திருக்குது. இந்த மாடு கொடுக்குறது ஹதீஸில் வந்திருந்தா இந்த பேச்சு என்ன செஞ்சிருக்காது, இதில் வந்திருக்காது. அடுத்தது சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மாடு கொடுக்கறதால என்ன பாவமா அப்படின்னு கேட்குறாங்க. மாடு கொடுக்கறதால பாவமா என்ற கேள்வி கேட்கிறவர்கள் சில விஷயங்களை நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக குர்பானியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உதுஹியா கொடுக்க சொன்னாங்க. உதுஹியா கொடுக்குற நேரத்தில் ஆடு மாடு ஒட்டகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையறுத்தாங்க. ஒருத்தர் வந்து பெருநாளைக்கு முந்தி கொடுத்தா, அதான் பெருநாளில் தொழுகிறதுக்கு முந்தி கொடுத்தா வெறும் ஆடு, அது அது நீங்கள் இறைச்சிக்காக அறுத்த ஆடே தவிர அது உதுஹியா இல்லைன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறாருன்னு வைங்களேன், ஒருத்தர் வந்து அதாவது பெருநாள் தொழுகிறதுக்கு முன்னால நான் வந்து ஆட்டை கொடுத்துட்டேன், என்ன கொடுத்தா பாவமா, அதில் என்ன பிழை இருக்குது இப்படி என்று கேட்டால் அது எவ்வளோ ஒரு அறியாமையோ அதே போல தான் இந்த கேள்வியும் இருக்குது. இமாம் அதாவது சயீத் இப்னு முஸைப் நினைக்கிறேன், அவர்த்தர் ஒருத்தர் கேட்குறாரு, நான் வந்து அதாவது ஒரு இரண்டு ரக்காத்துக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தராத முறையில் இரண்டு ரக்காத்துக்கள் ஏதாவது நான் தொழுதால் அதற்காக எனக்கு பாவமான்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, பாவம் தான், Allah உங்களை தண்டிப்பான் அப்படின்றாங்க. அப்போ திருப்பி கேட்குறாரு சயீத் இப்னு முஸைப், யுஅதிபுனி அல்லாஹு அலா ஸலா, Allah தஆலா தொழுறத்தால் என்னைய தண்டிப்பானான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றார், Allah தொழு தொழுறத்தால எல்லாம் உங்களை தண்டிக்க மாட்டான் Allah தஆலா, வலாக்கின் யுஅதிபுக அலா கிலாஃபி சுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னாவை சொல்லி தந்த அந்த சுன்னாவுக்கு மாத்தமா நீங்க செஞ்சதுனால Allah உங்களை தண்டிப்பான். ரசூல்லாங்களை ஒருத்தரை அனுப்பி அவரை வழிகாட்டி ஆக்கி அவரை உதாரணமாக்கி அவர் வாழ்க்கை ஃபுல்லாக அதை செஞ்சு காட்டி இருந்து அதுக்கு மாற்றம் நீங்கள் செய்கிறீங்களே அதுக்காக வேண்டி தண்டிப்பானே தவிர நீங்கள் ஆடு கொடுக்குறதா மாடு கொடுக்குறதா ஒட்டகம் கொடுக்குறதுக்கு தண்டிக்கிறது இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாடு தெரிஞ்ச பின்னாலும் அதுக்கு மாற்றம் செய்கிற உணர்வு உங்களுக்கு வருது, அதனால தண்டிப்பான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே இது பாவம் தான், சந்தேகமே இல்லை. சுண்ணாவுக்கு சுண்ணாவுக்கு மாற்றமாக இருந்தால் அது பாவம் என்பதில் என்னது சந்தேகமே இல்லை. உதாரணமாக காது கிழிஞ்ச ஒரு ஆட்டை வந்து என்ன செய்யக்கூடாது, குர்பானி கொடுக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து காது கிழிஞ்ச ஆட்டை குர்பானி கொடுத்துட்டு பாவமான்னு கேட்டாருன்னா எவ்வளோ ஒரு அறியாமையான ஒரு கேள்வி இது. அப்போ இந்த மாதிரியான ஒரு கேள்வி தான் என்னது இதில் வரக்கூடிய நிலைமை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே நாங்கள் என்ன பார்க்குறோம்னா இது சுன்னால உள்ளது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது இதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச சுண்ணாவை செய்யணும். என்ன செய்யலாம்னு சொன்னால் இது சுண்ணாவுக்கு மாற்ற நாங்கள் சாஃபியா தான் பின்பற்றோம், நாங்கள் ஜமியத்துல் உலமா தான் பின்பற்றோம், சுண்ணால இதுதான் இருக்குது, ஆனால் எங்களுக்கு இதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு போனாங்கன்னா சப்ஜெக்ட் முடிஞ்சு அவங்க சுண்ணா இல்லைன்ட்டாங்க, நீங்கள் சாட்சியாக இருந்துங்க, நாங்கள் சுண்ணா பின்பற்றினோம்ன்றதுக்கு என்னது நீங்கள் சாட்சியாக இருந்துக்கங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் மாடும் கொடுக்கலாம் ஒட்டகம் கொடுக்கலாம் அப்படி என்று சொல்கிறாங்கன்னா அதுக்கு குர்ஆன்லேருந்து சுன்னாலேருந்து ஆதாரம் ஒன்று கொண்டு வந்து வைக்கணும், விளங்கிட்டா? அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த உலமாக்கள் என்ன ஆதாரத்தை வச்சாங்க அப்படின்றத கொண்டு வந்து தரணும். ஏன்னா குர்ஆனும் சுன்னாவும் ஒரு பிளைண்டாக இல்லை, எல்லாரும் விளங்கக்கூடிய அமைப்பில் எல்லாரும் பார்க்கக்கூடிய அமைப்பில் Allah தஆலா என்ன செய்திருக்கிறான், அதை வைத்திருக்கிறான். எனவே நம்ம சுன்னா என்றதுல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கருத்து முரண்பாடு ஒன்று ஏற்பட்டது என்ற ஒரு காரணத்தை காட்டிக்கிட்டு போனோம்னு சொன்னால் நம்ம எல்லாத்துலையும் நிற்காது. கருத்து முரண்பாடு என்று சொல்லி ஏராளமான விஷயங்கள் இருக்குது, விளங்கிட்டா? ஆழம் கட்டியை சாப்பிட்டா நோம்பு முடியாதுன்னு சொன்ன சஹாபி தான் செய்கிறாரு. ருக்குவில் இருக்கிற டைமில் வந்து ரெண்டு கையையும் முழங்கால வைக்கக்கூடாது, ரெண்டு கால்களுக்கு இடையில ரெண்டு கையை வச்சுக்கிறதான் சுண்ணான்னு சொன்னவங்க என்ன செய்கிறாங்க, நபித்தோழர்கள் இருக்கிறாங்க. சாராயம் விற்கலாம்னு சொன்ன நபித்தோழர்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். எனவே கருத்து முரண்பாடு என்று அவங்களுக்கு தெரியாமல் அப்படி செஞ்சுக்கிறாங்க. கருத்து முரண்பாடு என்று வந்த உடனே அதை என்ன செஞ்சிடக்கூடாது, அது வந்து ஒரு ஆதாரமாக அதை பிடிச்சிக்கொள்ளக்கூடாது. குர்ஆன்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் பேரர்களுக்கு என்ன செஞ்சாங்க, ஆடைத்தான் கொடுத்தாங்க. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒட்டகம் இருக்கலையா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாடு இருக்கலையா? இருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் செஞ்சாங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை தான் என்ன செய்யணும், நம்ம செய்யணுமே தவிர மாற்றமான ஒரு நடைமுறை என்ன செய்யக்கூடாது, கடைபிடிக்கக்கூடாது. அப்படி கடைபிடிக்கிறவங்க சொல்லலாம், நாங்கள் சுண்ணாவை பின்பற்றலை, நாங்கள் ஷாஃபியாவை பின்பற்றோம், நாங்கள் வந்து என்ன ஜமியத்துல் உலமா பின்பற்றிட்டு போகிறோம், எங்களுக்கு சுண்ணா தேவையில்லைன்னா முடிஞ்சுது. அப்போ நம்ம அவங்களோட பொறுப்பை என்ன செய்யலாம், அவர்களுடைய பொறுப்பாக என்ன செஞ்சிடலாம், ஒப்பிடலாம். ஆனால் அவங்க சாட்சியாக இருந்து கொள்ளணும், நாங்கள் செய்தது சுன்னா என்பதுக்கு அவங்க என்ன செய்யணும், சாட்சியாக இருந்து கொள்ள வேண்டும். இதான் சுருக்கமாக இந்த இடத்துல என்ன செய்யலாம், அவர்களுக்கு ஒரு தெளிவாக முன்வைத்துக் கொள்ளலாம். அல்லாஹு ஆலம்.